மாணவன் மு. கிருஷாந்த் ஒப்புவித்தல்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அனைவர் அனைவருக்கும் வணக்கம்.
சவுண்ட் சவுண்ட் சவுண்ட்.
என் பெயர் கிருஷாந்த். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன் படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஔவையாரின் ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கே, உடைப்பது விளம்பே, ஊக்கமது கைவிடல், எண்ணுமெழுத்தும் இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியாம், அவ்வியம் பேசேல், அக்கை சுருக்கை கன்று ஒன்று சொல்லேல், எப்போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இணக்கம் அறிந்து இணங்கு, மந்தைத்தாய் பேண், நன்றி மறவேல், பருவத்தைப் பயிர்செய், மண் பறித்து உண்ணேல், இயல்பு அலாதன செயேல், அரவம் ஆடேல், இலவம் பஞ்சில் துயில், வஞ்சகம் பேசேல், அழகு அலாதன செயேல், இளமையில் கல், அறனை மறவேல், அனந்தம் ஆடேல், கடி கடிவது மற, காப்பது விரதம், கிழமைப்பட வா வாழ், கீழ்மை அகற்று, குணமது கைவிடல், கூடிப் பிரியேல், கெடுப்பது ஒழி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கோதாட்டு ஒழி, கவ்வை அகற்று, சக்கர நெறி நில், சான்றோர் இனந்திரு, சித்திரம் பேசேல், சீர்மை மறவேல், சுளிக்கச் சொல்லு, சூது விரும்பேல், செய்வன திருந்தச் செய், சேரிடம் அறிந்து செய், சையெனத் திரியேல், சொல் சோர்வு படேல், சோம்பித் திரியேல், தக்கோர் நிலத்திரி, தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை கரவேல், துன் தீவினை கர தீவினை அகற்று, துன்பத்திற்கு இடம் கொடேல், தூக்கி வினைசெய், தெய்வம் இகழேல், தேசத்தோடு ஒத்துவாழ், தையல் சொல் கேளேல், தொன்மை மறவேல், தோற்பன தொடரேல், நன்மை கடைப்பிடி, நாடு ஒப்பன செய், நிலையில் பிரியேல், நீர் விளையாடேல், நுண்மை நுகரேல், நூல் பல கற், நெல் பயிர் விளை, நேர்பட ஒழுகு, நைவினை நணுகேல், நொய்ய உரையேல், நோய்க்கு இடம் கொடேல் நோய்க்கு இடம் கொடேல், பழிப்பன பகரேல், பாம்போடு பழகேல், பிழைபடச் சொல்லேல், மீதும் மீதும் விரும்பேல். முனைமுகத்து நில்லேல். மூர்க்கரோடு இணங்கேல். மெல்லிநல்லார் தோள்சேர். மேல் மக்கள் சொல்கேள். பீடுபெற நில். புகழ்ந்தாரைப் போற்றிவாழ். பூமி திருத்தி உண். பெரியாரைத் துணைக்கொள். பேதமை அகற்று. பையலோடு இணங்கேல். பொருள்தனைப் போற்றிவாழ். பொருள்தனை போர்த்தொழில் புரியேல். மனம் தடுமாறேல். மாற்றானுக்கு இடம் கொடேல். மிகைப்படச் சொல்லேல். மீதும் விரும்பேல். முனைமுகத்து நில்லேல். மூர்க்கரோடு இணங்கேல். மெல்லிநல்லார் தோள்சேர். மேன்மக்கள் சொல்கேள். மைவிழியார் மனை அகல். மொழிவது அறமொழி. மோகத்தை முனி. வல்லமை பேசேல். வாது முற்கூறேல். வித்தை விரும்பேல். வீடுபெற நில். உத்தமனாய் இரு. ஊருடன் கூடிவாழ். வெட்டெனப் பேசேல். வேண்டி வினை செய்யேல். வைகறைத் துயிலெழு. ஒன்னாரைத் தேறேல். ஓரம் சொல்லேல். நன்றி, வணக்கம்.
நூற்றி ஒன்பது சொல்லிட்டாங்க.